ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் தான் சொல்லலான் இருக்கேன். இந்த நிகழ்ச்சி நடந்து சுமார் இருபத்தஞ்சு வருடங்களுக்கு மேலே இருக்கும். கிருஷ்ணமூர்த்தி என்பவர் காஞ்சிபுரம் ஸ்ரீமடத்திலேயே தங்கி கைங்கரியம் செஞ்சுட்டு வந்தார். அவரோட மனைவி ருக்மணிக்கும் ஸ்ரீமடத்தில் ஒரு நல்ல ஈடுபாடு உண்டு. கிருஷ்ணமூர்த்தி ஸ்ரீமடத்திலேயே வளர்ந்தவர். மகா பெரியவா சொல்கிற வேலைகளை செஞ்சுட்டு, இன்னும் சொல்லப்போனால் பெரியவாளோட குறிப்பறிந்து எதையும் செய்வது கிருஷ்ணமூர்த்தியோட வழக்கம்னு சொல்லலாம். அப்போ ஸ்ரீராமநவமி உற்சவ காலம் வந்தது. அதுக்காக காஞ்சிபுரத்துக்கு நிறைய பக்தர்கள் வந்துட்டு ஸ்ரீமடத்துக்கும் வந்து பெரியவா தரிசனம் பெற்று அந்த சந்தோஷத்திலே எல்லாரும் வந்து போயின்னு இருந்தார். சென்னையிலேருந்து ஒரு விஐபி அன்னைக்கு ஸ்ரீமடத்துக்கு வந்திருந்தார். பெரியவாளின் திருச்சன்னதிக்கு சமர்ப்பிக்க வேண்டுங்கிறதுக்காகவே தன் தோட்டத்தில் விளைந்த இரண்டு தார் வாழைப்பழங்களை தன்னோடு கொண்டு வந்திருந்தார். பெரியவாளுக்கு வாழைத்தார்களை சமர்ப்பித்து விட்டு அவருக்கு நமஸ்காரம் செஞ்சு பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு புறப்பட்டார். ஓரளவு கூட்டம் குறைஞ்ச பிறகு கிருஷ்ணமூர்த்தியை சைகை காண்பித்து அழைச்சா மகா பெரியவா. பவ்யமா வந்து நின்னார். சித்த முன்னாடி சென்னையிலிருந்து வந்த முக்கியஸ்தர் வைத்து விட்டு போன இரண்டு வாழைத்தார்களை காண்பித்து, இந்த ஒவ்வொரு தார்லையும் எத்தனை பழம் இருக்குன்னு எண்ணி சொல்லு அப்படின்னா மகா பெரியவா. அவ்வளவுதான். பெரியவா ஒரு உத்தரவை போட்டுட்டாருனாக்க அதை நிறைவேற்றி விட்டுத்தானே மறுவேலை. வேஷ்டியை நன்னா வாகா மடிச்சுட்டு தரையில் உட்காந்துட்டு வாழைப்பழங்களை எண்ணும் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டார் கிருஷ்ணமூர்த்தி. பெரியவா சொல்லிட்டு ஏதோ ஒரு புத்தகத்தில் ஆழ்ந்து விட்டார். அப்பப்போ ஒரு சில பக்தர்கள் வந்து மகா பெரியவாளை தரிசிப்பதும் பிரசாதம் வாங்கிட்டு போகிறதுமாய் இருந்தார்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் போயிருக்கும். கைகளை உதறிக்கொண்டு கிருஷ்ணமூர்த்தி எழுந்தார். பெரியவா கிட்ட வந்து சொல்றார், எண்ணிட்டேன் பெரியவா, ஒரு தாரில் இரநூத்தி எழுபத்தஞ்சு பழம், இன்னொரு தாரில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பழம் இருக்கு அப்படின்னார். மேலும் கீழுமா தலையை ஆட்டி அசைத்த பெரியவா சொல்றார், சபாஷ், சரி என்று இழுத்தவர், ஒரே தாரில் ஆயிரத்தெட்டு பழம் இருக்கிறத நீ இது வரைக்கும் பார்த்திருக்கியோ அப்படின்னு கிருஷ்ணமூர்த்தியை பார்த்து கேட்குறா பெரியவா. கிருஷ்ணமூர்த்திக்கும் அங்கே இருந்த ஒரு சில சிஷ்யர்களுக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. முந்நூற்றி எழுபத்தஞ்சு பழங்கள் இருக்கக்கூடிய தாரே இத்தனை பெருசாக இருக்குது, இதில் ஆயிரத்தெட்டு பழங்கள் இருக்கக்கூடிய தாரா, அது எப்படி இருக்கும்னு கற்பனையில் நினச்சி பார்த்து தங்களுக்குள்ள ஆச்சரியப்பட்டு போனார்கள்.
ஒரு சில வினாடிகள் கழித்து கிருஷ்ணமூர்த்தி சொல்றார், இல்லை பெரியவா, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. பெரியவா உத்தரவு கொடுத்தா அப்படி ஒரு தார் எங்கே இருந்தாலும் பிடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தயாராயிட்டார். பெரியவா என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப ஆவலாக இருக்கிறாருங்கிறத அவரது முகமே தெளிவாக சொல்லியது. ஓ, இந்த கேள்விக்கெல்லாம் நானே பதில் சொல்லுவேன்னு ரொம்ப ஆவலா என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு புன்னகையோட பெரியவா கேட்டுட்டு, இதுக்கு நான் பதில் சொல்ல வேணாம், இளையாத்தங்குடியில மாரியம்மன் கோவில் இருக்கு, அங்க போ, அந்த அம்மனை தரிசனம் பண்ணு, உனக்கு எல்லா விவரமும் தானா கிடைக்கும் அப்படின்னு பொசுக்குன்னு முடிச்சிட்டா மகா பெரியவா. பெரியவா இப்படி சொன்ன உடனே கிருஷ்ணமூர்த்திக்கு சப்புன்னு இருந்தாலும் இது குறித்து விவரங்களை இளையாற்றங்குடிக்கு போய் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்தது. பெரியவாளின் சன்னதிக்கு ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரத்தை பண்ணிட்டு அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அங்கிருந்து நகர்ந்தார் கிருஷ்ணமூர்த்தி. இளையாற்றங்குடி அல்லது இளையாத்தங்குடின்னு அழைக்கப்படும் அது ஒரு சிற்றூர். காரைக்குடியிலிருந்து சுமார் ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. பிள்ளையார்பட்டியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில். இளையாற்றங்குடிக்கும் காஞ்சி ஸ்ரீ சங்கர மடத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. காஞ்சி ஸ்ரீ காமகோடி பீடத்தின் அறுபத்தி ஐந்தாவது பீடாதிபதியாக விளங்கிய மகா தேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பீடாதிபதி காலம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு இந்த சிற்றூரில்தான் அதிஷ்டானம் கொண்டுள்ளார். காஞ்சி மகாபெரிவாளுக்கு இளையாற்றங்குடியில் முகாமிடுவதென்றால் அத்தனை சந்தோஷம். புதுக்கோட்டை பக்கம் க்ஷேத்ராடனம் வந்தால் இளையாற்றங்குடிக்கும் வந்து அறுபத்தி ஐந்தாவது ஆச்சாரியாரின் அதிஷ்டானத்தில் தங்கி தியானத்தில் ஈடுபடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இளையாற்றங்குடியில் வியாச பூஜை நடத்தி சாதுர்மாசிய விரதம் மேற்கொண்டா மகா பெரியவா. ஆயிரத்தி எட்டு வாழைப்பழங்கள் கொண்ட தாரை பற்றிய விவரம் அறிந்து கொள்வதற்கு கிருஷ்ணமூர்த்தியை மகா பெரியவா விரட்டியதும் இந்த இளையாற்றங்குடிக்குத்தான். மகா பெரியவா சொன்னபடி அடுத்த நாளை தன் குடும்பத்தோடு இளையாத்தங்குடி புறப்பட்டார் கிருஷ்ணமூர்த்தி. பெரியவா சொன்னபடி மாரியம்மனை தரிசித்தார். அப்ப கோவில் இருந்த யாரோ ரெண்டு பேர் வாழைத்தார்களை பற்றி திடீர்னு பேசி கொண்டிருந்தார்கள். சட்டுன்னு இவர்களோட பேச்சு கிருஷ்ணமூர்த்தியோட காதுகளில் விழ ஆச்சரியப்பட்டு இந்த சம்பாஷணை நிகழ்ந்து கொண்டிருந்த திசை நோக்கி திரும்பினார்.
பெரியவாளின் திருவாக்கு வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது போலும் அப்படின்னு நெகிழ்ந்து போய் கிருஷ்ணமூர்த்தி வாழைத்தாரை பற்றி பேசி கொண்டிருந்த அந்த ஆசாமிகளின் பக்கத்துல போய் நின்னுண்டார். அவ கிட்ட, ஐயா, ஆயிரத்தெட்டு வாழைப்பழம் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல வாழைத்தார் வேணும், இந்த ஊர்ல எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டார் கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்தியை ஏற இறங்க பார்த்த ஒரு ஆசாமி தன் வலக்கையை நீட்டி, தோ தெற்கால போங்க, ஒரு பெரிய கிணத்தை தாண்டியதும் நிறைய வாழை மரம் இருக்கிற தோட்டம் ஒன்று வரும், அங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னார். மாரியம்மனின் பிரசாதத்தை வாங்கிட்டு கொஞ்சமும் தாமதிக்காமல் தெற்கு திசை நோக்கி நடக்க ஆரம்பிச்சார் கிருஷ்ணமூர்த்தி. கொஞ்சம் கரடு முரடாதான் இருந்தது பாதையெல்லாம். மாரியம்மன் கோவிலில் இருந்த ஆசாமி சொன்ன குறிப்புப்படி வாழை மரங்கள் அடர்ந்த அந்த தோட்டத்தை கண்டுபிடிச்சிட்டார் கிருஷ்ணமூர்த்தி. தலையில முண்டாசு கட்டிண்டு ஒருவர் இவரை எதிர்கொண்டு விசாரிக்க, ஆயிரத்தெட்டு வாழைப்பழங்கள் அடங்கிய தார் ஒன்று வேண்டும் அப்படின்னு சொன்னார் கிருஷ்ணமூர்த்தி அவர்கிட்ட. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் வாழை மரத்திலிருந்து அறுத்து தரையில் இறக்கி வைக்கப்பட்டிருந்த தார்களிலிருந்து ஒன்றை தூக்க முடியாமல் சுமந்து வந்தார் அவர். இதான் சாமி நீங்க கேட்ட ஆயிரத்தெட்டு பழத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணமூர்த்தியின் முன்னாடி வச்சார். கிருஷ்ணமூர்த்திக்கு உடல் எங்கும் புல்லரித்து விட்டது. மகா பெரிவாளின் தீர்க்க தரிசனத்தை நினைத்து பரவசப்பட்டார். தோட்டத்துக்காரர் சொன்ன விலையான ரூபாய் முப்பதை கொடுத்துவிட்டு ஒரு ஆசாமியை கூலிக்கு அமர்த்தி பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் அந்த தாரை சுமந்து வரச் சொன்னார். அன்றைய தினம் நள்ளிரவே காஞ்சிபுரம் திரும்பிவிட்டார் கிருஷ்ணமூர்த்தி. அடுத்த நாள் அதிகாலை பெரியவா திருச்சன்னதியின் முன்னாடி அந்த வாழைத்தாரை கொண்டு போய் வைத்தார். அதை பார்த்து பெரியவா புன்னகைத்தார். ஆயிரத்தெட்டு பழம் இருக்கிற தாரை புடிச்சுண்டு வந்துட்டே போல இருக்கு அப்படின்னு பெரியவா சொல்லிட்டு இடி இடி என சிரிச்சார். ஆமா பெரியவா, இந்த பிரம்மாண்டமான தாரை பெரியவா சன்னதிக்கு சமர்ப்பிக்கணும்னு ரொம்ப ஜாக்கிரதையா கொண்டு வந்திருக்கேன். நேத்து ஊர்ல பார்க்கறதுக்கு காயா இருந்தது, பெரியவா சன்னதிக்கு வந்த உடனே மஞ்ச மசேல்னு பழுக்க ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னு கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப நெகிழ்ச்சியா சொல்றார். விஷு வரப்போறது, இந்த தாரை ரொம்ப கவனமா குருவாயூருக்கு அனுப்பிடு அப்படின்னு சொல்றா பெரியவா. அப்ப பெரியவா கைங்கரியத்தில் இருந்த சீடர்கள், விஷுவுக்கு இன்னும் பதினாலு நாள் இருக்கே, அதுக்குள்ள இந்த தாரை இங்க வச்சிருந்தா அழுகி வீணா போயிடுமேன்னு கிருஷ்ணமூர்த்தி காதுகிட்ட வந்து குசு குசுன்னு சொல்றா.
அப்ப கிருஷ்ணமூர்த்தி சொன்னார், இது குருவாயூருக்கு போகணும்னு பெரியவா உத்தரவு போட்டுட்டாருன்னா அது பதினாலு நாள் இல்லை, பதினாலு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அப்படியே அன்னைக்கு பழுத்த பழம் போல பொலிவோட பிரகாசமாக இருக்கும். பெரியவா வாக்கு என்னைக்குமே தப்பாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா திருச்சன்னதிக்கு ஒரு நமஸ்காரத்தையும் பண்ணிட்டு அந்த வாழைத்தாரை உள்ளே பத்திரப்படுத்துமாறு ஒரு சிஷ்யர்கிட்ட சொன்னார். விஷு நெருங்கும் நேரத்தில் அந்த தார் குருவாயூரப்பனுக்கு அர்ப்பணிப்பதற்குன்னு காஞ்சிபுரத்திலிருந்து பயணமானது. கிருஷ்ணமூர்த்தியே கிளம்பி போனார். குருவாயூரில் சமர்ப்பிக்கப்படும் வரை அந்த ஆயிரத்தெட்டு பழத்தில் ஒரு பழம் கூட தாரில் இருந்து நழுவி கீழே விழவில்லை, முனையில் கருக்கவில்லை, கொஞ்சமும் வீணாகாமல் புத்தம் புதிதாக அப்படியே இருந்தது. அதிசயம்தான், அதிசயம்தான் இல்லையா? இந்த அற்புதம்லாம் அதிசயமான அற்புதம்தான். பெரியவா ஒன்று சொன்னானா அது சரியா இருக்குங்கிறது இந்த ஒரு அற்புதத்தை நம்ம படித்து கேட்கும்போது தெரியறது இல்லையா? இதைத் தொடர்ந்து மகா பெரிவாளின் மகிமையை விளக்கக்கூடிய இன்னொரு ஒரு சிறிய அனுபவம் ஒன்று சொல்லலான்னு இருக்கேன். மகா பெரியவா அப்பா ஆந்திர பிரதேசம் கார்வேட் நகரில் முகாமிட்டிருந்த பொழுது திருமதி பட்டம்மாள் பெரியவாளின் தீவிரமான பக்தை தன் மூணாவது பெண்ணோடு பெரியவாளை தரிசிக்க வந்து தான் காசிக்கு போக உத்தரவு தந்து அருளுமாறு வேண்டிக் கொண்டார். அதற்கு பெரியவா, காசிக்கு போறியா? நீ போகும்போது சங்கரி பாட்டின்னு என் பக்தை ஒருத்தி காஞ்சியில் இருக்கா, அவளையும் அழைச்சிட்டு போறியான்னு கேட்டார். அவர்களும் பெரியவா உத்தரவுப்படியே செய்வதாக தெரிவித்தவுடன் மகிழ்ந்த பெரியவா பிரசாதம் கொடுத்துவிட்டு, நீ எனக்கு உடனே ஒரு வேலை செய்கிறாயா? இங்கு உள்ள பெருமாள் கோவிலுக்கு போய் மடப்பள்ளியில் நாற்பது பேருக்கு சமையல் செய் அப்படின்னு உத்தரவிட்டார். எதுக்கு நாற்பது பேருக்கு சமையல்னு புரியல இந்த பட்டம்மாளுக்கு. இருந்தாலும் பெரியவாளோட உத்தரவை மீற முடியுமா? உதவிக்கு ஒரு சிலரை அழைத்து கொண்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று சமையலை செய்து முடித்தார்கள். சமையல் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகியும் சாப்பிட ஒருத்தரும் வரல. நாற்பது பேருக்கு சமைச்சு வச்சுட்டா பெரியவா சொல்லிட்டான்னு, ஆனால் யாருமே வரல. கவலையோட பெரியவா கிட்ட போய் தெரிவிக்கிற அதே நேரத்தில் சில கார்களில் திருப்பதி செல்லும் ஒரு பக்தர் கூட்டம் வழியில் கார்வேட் நகரில் பெரியவா இருப்பதை கேள்வியுற்று தரிசிக்க வந்தார்கள். அவர்களை ஆசீர்வதித்த பெரியவா அவ கிட்ட சொல்றா, இந்த அம்மா உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவா, போய் சாப்பிட்டுட்டு திருப்பதிக்கு போய் வாருங்கள் அப்படின்னு உத்தரவிடுறார். எல்லாரும் வயிறார சாப்பிட்டுட்டு வாழ்த்தி சென்றார்கள். வந்தவர்கள் முப்பத்தைந்து பேர் இருந்ததுதான் அதிசயம்.
பெரியவாளோட கணக்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் தவறாது. அதுக்கப்புறம் பட்டம்மாவை அழைத்து பெரியவா சொல்கிறா, ஒருத்தரும் வரலன்னு சொன்னாயே, இப்போ பார்த்தாயா அப்படின்னு ஒரு புன்னகையோட கேட்குறா பெரியவா. நீ காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சமாராதனை செஞ்சுட்டு போகணும்னு தான் இப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு சிரிச்சா மகா பெரியவா. கருணை கடல் என்றால் அது மகா பெரியவா தான். எப்படி பாருங்கோ, திருப்பதிக்கு போகிற பக்தர்கள் வழியில் நம்மளை தரிசனம் பண்ண வருவா, அவளுக்கு சாப்பாடு எப்படியாவது போடணும், சாப்பிடாம அவள் போகக்கூடாதுன்னு இந்த பட்டம்மாளை விட்டு சமைக்க வச்சு, அதே சமயத்தில் காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சமாராதனை பண்ணிட மாதிரி இருக்கும், சமாராதனைக்கு சமைச்சு போட்ட மாதிரி இருக்கும்னு அவளை சமைக்க வச்சு என்ன அழகா, இதெல்லாம் ஒரு அதிசயமான அற்புதம்தான் இந்த மாதிரி அற்புதங்கள்லாம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.